ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம வீடியோவில் ரெசிபி பர்ஃபெக்டாக வரா மாதிரி தான் வீடியோ போடுவேன். அதுவும் இல்லாமல் கேக் வீடியோலாம் நான் எடுத்தேன்னா, அதாவது ரெசிபி கஸ்டமருக்கு செய்யணும் அப்படின்னா எப்போவுமே வந்து சொதப்பல் எனக்கு நடக்கவே நடக்காது. ஃபஸ்ட் டைமாக எனக்கு இவ்வளோ பெரிய நஷ்டம் வந்து இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஸ்டார்டிங்கில் நான் பிகினிங்கில் கற்றுக்கணும் அப்படின்னு இருந்தேன் இல்லையா, அப்போ கூட எனக்கு வந்து கேக் வந்து சொதப்பவே சொதப்பாது. இந்த ஆறு வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு நாளை நான் எதிர்பார்த்துருக்கவே இல்லை. சூப்பராக ஹாப்பியாக தான் செஞ்சேன். என்னென்ன செஞ்சேன்னா, இன்றைக்கி எக்லெஸ் பிளாண்டி, அப்புறம் வித் எக், அதுவும் ஆஃப் கேஜி பிளாண்டி, ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு வீட் குக்கீஸ், இதுதான் வந்து நான் செஞ்சுருந்தேன். மூணுமே வந்து இந்த மாதிரி கருகி போய்டும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது எவ்வளோ நஷ்டம் தெரியுமா? அவ்வளோ நஷ்டம்தான். இருந்தாலும் இதை நாங்கள் வேஸ்ட் பண்ணலை, சூப்பராக வந்து சாப்பிட்டோம். இதோட ரெசிபிலாம் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ஏன்னா எக்லெஸ் பிளாண்டி அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டோடு நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து நான் இப்போ சொல்லலை, நான் என்ன தப்பு பண்ணன்றதை மட்டும் சொல்ல. அதாவது நான் தப்பு பண்ணலை, என்னோடய oven தான் இன்றைக்கி ஓவர் ஹீட் ஆகி தப்பு பண்ணிடுச்சு, அது மேலே தான் தப்பு, என் மேலே தப்பு கிடையாது. ஏன்னா நான் oven thermometer கூட வச்சுருக்கேன், அதை தான் இன்றைக்கி யூஸ் பண்ணேன். ஏன்னா டவுட் எனக்கு ஆல்ரெடி வந்துடுச்சு. ஏன்னா நான் வந்து எப்போவுமே கேக் பேக் பண்ணுவோம் இல்லையா, பத்து நிமிஷத்துக்கு நம்ம ப்ரீ ஹீட் போடுவோம் இல்லையா, அப்போ வந்து நான் அந்த பக்கத்தில் நிற்கும் போது அந்த ஹீட் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. அதோட கண்ணாடி டோர் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் தொட்டேன்னா கூட சூடு தெரியாது, ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் ஹீட்டு தெரியும். ஆனால் இன்றைக்கி நான் பக்கத்தில் எடுத்துகிட்டு போகும்போது அந்த பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அந்த பக்கமாக போகும்போதே வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தது. உடனே நான் thermometer எடுத்து அது ஓவனில் டெம்ப்ரேச்சர் செக் பண்ணுறதுக்காக வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் டெம்ப்ரேச்சரை பார்த்தா டூ டுவெண்ட்டிக்கு மேலே போயிடுச்சு. இவ்வளோ டெம்ப்ரேச்சரில் நம்ம கேக்கோ இல்லை குக்கீஸோ பேக் பண்ணோம்னா கருகி போய்டும்னு சொல்லிட்டு என்னோடய ஓவனில் நைன்ட்டி டிகிரி இருக்குது இல்லையா, ரொம்ப லோவாக இருக்கும் இல்லையா, அதை வந்து செட் பண்ணேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாச்சு. சரி கம்மியாயிட்டு பேக் ஆகும்னு சொல்லிவிட்டு நான் இதை எக்லெஸ் வந்து ரெடி பண்ணி ஓவனில் வச்சுட்டு வித் எக்கு பிளாண்டி வந்து ட்ரை பண்ணி ரெசிபியை வந்து வீடியோ எடுக்கலாம், எடுத்து எல்லாேருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்காக தான் எடுத்தேன். சரி எடுக்கலாம்னு சொல்லிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டே நான் வந்து ஃபஸ்ட்டு அதை ஓவனில் வச்சுட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு அது வரைக்கும் கரெக்டாக தான் இருந்தது. ஒரு ஒன் நைன்ட்டி கிட்டே இருந்தது. சரி அதுக்குள்ளே பேக் பண்ணி எடுத்துடலாம் லைட்டாக. இந்த ஒன் எயிட்டி வச்சா கூட பிளாண்டி மேலே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க வீடியோஸில், ரொம்ப க கலர்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகாது, நல்லா சூப்பராக இருக்கும் கலரு. எனக்கு ரொம்ப பிளாண்டி வந்து ரொம்ப கொஞ்சம் கேரமல் கலர் வந்தால் கூட பிடிக்காது, அதனாலேயே நான் வந்து கம்மியான டெம்பரேச்சரில் தான் வச்சு பேக் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தா கடகடன்னு வந்து பேக் ஆக ஆரம்பிச்சிச்சு, அப்படியே வந்து கலரும் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. சரின்னு சொல்லிவிட்டு ஓவனை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து எக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து செஞ்சுட்டு இருக்கும் போதே வந்து ஸ்மெல்லு ஓவராக வர ஆரம்பிச்சிச்சு. சரி நம்ம ஓவனை ஆஃப் பண்ணிடலாம், அந்த ஹீட்லேயே வந்து பேக் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். கரெக்டாக வந்து ஓவனை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே வந்து எக்லெஸ்ஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆனால் அது மே எக்லெஸ் வந்து கரெக்டாக தான் வந்தது, லைட்டாக தான் கலர் சேஞ்ச் ஆகி வந்தது. அந்த அளவு கலர் வந்தால் தான் எக்லெஸ் வந்து டேஸ்ட்டாக இருக்கணும், ஒரு பிரச்சனை இல்லைன்னு எடுத்துட்டேன்.
அடுத்தது எக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு குக்கீஸ்க்கு நான் எல்லாம் வந்து வீட் குக்கீஸ்க்கு எல்லாம் வந்து மெஷர் பண்ணி வெயிட் மிஷினில் மெஷர் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ஸ்மெல் அப்படியே கருகி போன மாதிரி திரும்பி பார்த்தா மேலே பொங்கி வந்து கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ ஒரு வேளை பேக் ஆகிடுச்சு போல் இருக்குன்னு செக் பண்ணால் உள்ள மாவு வேகவே இல்லை. திரும்ப oven ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். அந்த சூடுலேயே அப்படியே விட்டுட்டேன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக்கீஸ் ரெடி பண்ணுற வரைக்கும். சரின்னு சொல்லிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுட்டேன். சரியாக பேக் ஆகிடுச்சு. இது என்ன தப்பு பண்ணனே எனக்கு தெரியல. ஏன்னா ஏன் நான் oven வைக்கிற இடத்துலேருந்து இந்த மீட்ரு பாக்ஸில் வைப்போம் இல்லையா, அதுலேருந்து டைரெக்டாக வந்து நம்மளுக்கு கரண்ட் வந்து அந்த ரூமுக்கு வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளக்கில் நான் வச்சு ஓவனை வச்சு பேக் பண்ணதுனால கரண்ட் அதிகமாக வந்து அது மாதிரி ஆயிடுச்சா, இல்லை oven வந்து திடீர்னு டெம்ப்ரேச்சர் வந்து அதிகமாக காட்டுதா அப்படின்னு எந்த மிஸ்டேக்குன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் இன்னும் பேக் பண்ணலை. அதுக்கப்புறம் எனக்கு டைம் இல்லை. இதெல்லாம் ஊருக்கு போயிட்டேன் நான். தம்பியோட ஒய்ஃப் வந்து ஃபிஃப்த்து மந்த்து வளைகாப்பு நான் தான் பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து நான் ஊருக்கு போயிட்டேன். அதனால் வந்து அந்த வேலை, அப்புறம் திங்ஸ் வாங்குகிற வேலை, இந்த மாதிரி ஒன் வீக் வந்து அப்படியே ஓடி போச்சு. அதனால எந்த கேக் ஆர்டரும் நான் எடுக்கலை, நான் ட்ரை பண்ணல நான். அதுக்கப்புறம் ஓவனை வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அந்த இடத்துல வச்சு எடுத்துட்டு நீ ஆல்ரெடி வச்சு பேக் பண்ணலையா அந்த இடத்துலையே வச்சு பேக் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நான் ட்ரை பண்ணணும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியாது, எக்லெஸ் செம்மையாக வரும். அப்படியே எக்கு நம்ம போட்டு செஞ்சால் எவ்வளோ ஃபஜ்ஜியாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அது டெக்ஸ்சரை பாருங்களேன், ஹைட்டெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது வந்து எக்லெஸ்ஸு, லைட்டாக கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு. சூப்பராக இருக்கும் இது. இது வந்து கேர்டு வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். கண்டென்ஸ் மில்க் வந்து நீங்கள் கண்டென்ஸ் மில்க் இல் இல்லாமல் கேர்டு வச்சு ரெசிபி போட சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுக்காக அந்த ரெசிபி தான் இதை போட்டேன். சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கும் ஃபஜ்ஜியாக டேஸ்ட்டாக. இந்த ஒயிட் சாக்லேட்டில் செஞ்ச பிளாண்டியில் வந்து நம்ம அன்னைக்கு சாப்பிட்றத விட நெக்ஸ்ட் டே சாப்பிட சூப்பராக இருக்கும். இனிப்புலாம் கரெக்டாக அப்படியே சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ஃபஸ்ட்டு டே சாப்பிட்டோம்னா ரொம்ப திகட்டிடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரெண்டாவது தடவை சாக்லேட் மெல்ட் பண்ண வச்சோம் இல்லையா, அது லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. எப்பவுமே ஒயிட்டாக இருக்கும் இல்லையா, நம்ம இது லைட் எல்லோவாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். மேலே இருந்த சாக்லேட் வந்து லைட்டாக வந்து கலர் கருகி போச்சு. அதோட மிக்ஸ் பண்ணி சரி நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊற்றி நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். வேஸ்டெல்லாம் பண்ணல. ஆனால் இதில் ஒரு பீஸ் கூட நாங்கள் வேஸ்ட் பண்ணல, அப்படியே வந்து நாங்களே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கே குக்கீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக வந்தது. பேக் ஆகும் போது கரெக்டாக பேக் ஆகியிருந்தது. நான் வந்து அந்த டைமில் பார்த்துருந்தா குக்கீஸ் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு இருப்பேன். ஒரு பத்து நிமிஷம் தான் செட் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே வந்து டைம் முடியறதுக்கு அது கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கும் இதுவாயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக போச்சு. இது வரைக்கும் எனக்கு இந்த ஆறு வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு நாளை நான் எதிர்பார்த்தவே இல்லை. நான் வந்து ப ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் செட் பண்ணிட்டு போனேன்னா கரெக்டாக நான் வந்து பார்க்கறதுக்குள்ளே கரெக்டான கலரை கரெக்டாக பேக் ஆகிருக்கும். எப்போவுமே சொதப்பினதே இல்லை. இன்றைக்கி என்னன்னு தெரில, ஓவர் திருஷ்டியா இல்லை oven மேலே தப்பா இல்லை என் மேலே தப்பா இல்லை கரண்ட்டு மேலே தப்பா எது மேலே தப்புனே தெரில. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். யாராவது ஹோம் பேக்கர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது என்ன ரீசனாக இருக்குன்றத சொல்லுங்கள். திடீர்னு ஏன் வந்து ஓவனில் டெம்ப்ரேச்சர் அதிகமாச்சுன்னு தெரில. இன்றைக்கி தான் அந்த மாதிரி ஆச்சு. எப்போவுமே எனக்கு கரெக்டாக தான் பேக் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி அந்த மாதிரியிலே தான் வச்சு பேக் பண்ணுவேன். இந்த ப்ரெட்டு பீட்சாக்கெலாம் மட்டும்தான் டூ ஹண்ட்ரட் டிகிரி வந்து செட் பண்ணுவேன். நைன்ட்டி டிகிரி வச்சோம் எனக்கு தெர்மோமீட்டரில் பார்க்கும்போது டூ டுவெண்ட்டி டூ ஃபார்ட்டி அந்த மாதிரி வந்து காட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்ன ரீசன்னு கண்டிப்பாக ஹோம் பேக்கர் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ரீப்ளை பண்ணுங்கள். அடுத்தது வந்து நான் இதில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வச்சுட்டேன். சில சிஸ்டர் வந்து ஏன் வீடியோஸ் போடலான்னு வந்து வாட்ஸ்அப்பில் கூட கேட்குறீங்க. ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து ஃப்ரீயாக இவ்வளோ புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லித்தரீங்க, ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாமே ஒன்றும் இல்லை, நம்மளோட மனசை பொறுத்து தான். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சா போதும். நம்ம சொல்லி தரத்துனால நம்மளுக்கு போட்டியாக வந்து நம்மளோட பிஸ்னஸ் அவங்க கெடுக்க போகிறதில்ல. அவங்க வந்து ஏதாவது ஒன்று மோட்டிவேட் ஆகணுன்றதுக்காக தான் நான் வந்து வீடியோஸ் ஆரம்பத்துலேருந்தே போட்டிருந்தேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோலேயே தெரியும் நான் கிளியராக என்ன டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கன்னா. அந்த வீடியோவுக்கு தான் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருந்தீங்க. ஏன்னா வந்து நான் அவ்வளோ கிளியராக சொல்லித் தருவேன். இன்னும் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து எல்லா ரெசிபிஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். எனக்கு டைம் இல்லை. இப்போ வேறு ப என்னோடய பொண்ணுங்களுக்கு எக்ஸாம் நடக்குது இல்லையா, அதனால் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், வீட்டு வேலை செய்யணும், அப்புறம் நிறைய வேலை இருக்குது, அது எல்லாத்தையும் செய்யணும். இப்போதைக்கு இந்த ஒன் வீக் மட்டும் நான் எந்த ஆர்டருமே எடுக்கலை. வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்களுக்கு கூட நான் வந்து இப்போ எடுக்கலைன்னு தான் சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு புது கஸ்டமர் இந்த யாரும் வந்து நம்மளை கேட்கல, ரெகுலராக வாங்குவாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆஃபரும் போடவே இல்லை சுத்தமாக. ஒரு த்ரீ மந்த்தாகவே நான் வந்து உங்களுக்கு எந்த ஆஃபருமே கொடுக்கல. கண்டிப்பாக வந்து ஒரு டென் டேஸ் போட்டோம், சூப்பரான ஆஃபரோடு நான் வரேன். இது வந்து பார்க்க தான் இப்படி இருக்கே தவிர டேஸ்ட் வந்து உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. oven ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த ஹீட்லேயே தான் இது பேக் ஆகி வந்தது. ரொம்ப சூப்பராக ஃபஜ்ஜியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த குக்கீஸோட இப்போ அளவுகளை மட்டும் நான் சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் பார்த்தா இது மாதிரி கருகி போச்சா. நம்ம சூப்பரான ரெசிபியோடு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக தான் நான் இதில் எதுலேயுமே நான் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன்றதை சொல்லவே இல்லை. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் எப்படி ஹோம் பேக் பேக்கர் ஆகுனீங்க, அதோட வீடியோ வந்து தனியாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் போடுறேன். நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்ததே என்னோடய பொண்ணுங்களுக்காக தான்.
ஏன் ஸ்டார்ட் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு கேக் கடையில் போய் வாங்கியிருந்தேன். அது கெட்டு போன கேக்குன்னு தெரியாமல் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃப பர்த்டேக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க என் என் பெரிய பொண்ணுக்கு. கட் பண்ணி சாப்பிட்ட உடனே வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் இது வந்து கெட்டு போனது அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் வந்து இல்லை ஃப்ரெஷ்ஷானது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க, இப்போ தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு. என்ன தான் கேக் பேஸை வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருந்தாலுமே அப்போ வந்து நான் பட்டர் க்ரீம் கேக் தான் வாங்கியிருந்தேன். அது வந்து ஒரு வருஷத்துக்கு கூட க்ரீமை பீட் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு தான் அந்த க்ரீம் வந்து தாங்கும். கெட்டு போன கேக்கை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டு சாப்பிடவில்லை, எடுத்துமே கடையில் கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், பிளாக் ஃபாரஸ்ட். அதுவுமே அப்படி தான் பழசு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது தான், அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான். நான் கண்டிப்பாக இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக மோட்டிவேஷ்னலாக இருக்கும். குக்கீஸை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பேக் ஆக ஆகும் போது செம்மையாக வாசனை சூப்பராக இருக்கும். இந்த வீட் குக்கீஸ் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அவங்களுக்காக தான் இது குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணலாம் சொல்லிவிட்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஆனால் வந்து இந்த மாதிரி கருகி போல் எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். ஓவர் பேக் ஆனதுனால கொஞ்சம் ஹார்டாக மட்டும் இருந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக தான் இருந்துச்சு. எனக்கு மனசே கேட்கல. எவ்வளோ பாருங்கள், ஆஃப் கேஜி எக்லெஸ் பிளாண்டி, அப்புறம் வந்து ஆஃப் கேஜி வித் எக்கு, அப்புறம் இது பார்த்திங்கன்னா கால் கேஜியை விட அதிகமாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அளவு குக்கீஸ் வரும். இது பார்த்திங்கன்னா இந்த தெ இந்த thermometer தான் நான் வந்து ஓவன் டெம்பரேச்சருக்காக யூஸ் பண்ணுறேன். அந்த டூ டூ ஹண்ட்ரட் இருக்குது பாருங்கள், டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அதுக்கு நடுவில் போயிடுச்சு. எப்படி எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல. நைன்ட்டி டிகிரி தான் வச்சு பேக் பண்ணேன். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.